நமது மனநிலை, உணர்ச்சிகள், எண்ணங்கள், செயல்கள் ஆகியவற்றை சுற்றுச்சூழல் தீர்மானிக்கிறது மற்றும் அதன் அடிப்படையில் நமது மரபணுக்களும் மாறுகின்றன. மேலும் அது நம் மனநிலைக்கு ஏற்ப தானாகவே தன்னைத்தானே சரி செய்கிறது. ஒருமுறை 1981இல் நான் பாபுஜி மகாராஜுடன் இருந்தேன். நான் அவரது வீட்டில் ஒரு மூலையில் அமர்ந்திருந்தேன். அவர் நடந்து கொண்டிருந்தார். அவர் படுக்கை அறைக்குள் செல்கிறார் என நினைத்தேன். ஆனால் திடீரென்று என்னை நோக்கி திரும்பி மிகவும் ஆழமான ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தினார். நான் மனித இனத்தின் மரபணு வடிவத்தை மாற்றுகிறேன் என்று அவர் கூறினார். அப்போது எனக்கு 23, 24 வயது. அவர் சொன்னதன் தாக்கம் எனக்கு புரியவில்லை. மேலும் மரபணு மாற்றம் பற்றி பாபுஜி என்ன சொல்கிறார் என்றும் எனக்கு புரியவில்லை. நான் அப்போது மருந்தாளர் மாணவராக இருந்ததால், ஓ ஆஹா, ஒருவேளை அவர் இதை பற்றி புரியாமல் பேசிக்கொண்டிருக்கலாம் என நினைத்தேன். ஆனால் அதே நேரத்தில் என் இதயத்தில், ஆம், அது சாத்தியம்தான், பாபுஜி அதை செய்ய முடிவெடுத்தால் அது சாத்தியமாகும் என உணர்ந்தேன். ஆனால் நாம் அனைவரும் ஒன்று சேராத வரை பாபுஜியால் எதுவும் செய்ய முடியாது. ஒன்றாக சேர்வது என்றால் என்ன? நாம் இருக்கும் விதத்திலேயே ஒன்றுபடுவது எதையும் மாற்றப் போவதில்லை. வளர்ச்சியடைந்த உணர்வுறு நிலையுடன் ஒத்த எண்ணம் கொண்டவர்கள் ஒன்று கூடுவது அர்த்தமுள்ளதாக இருக்கும். மேலும் பரிந்துரைக்கப்பட்ட விதத்தில் விடாமுயற்சியுடன் பயிற்சி செய்யும் போது மட்டுமே நமது உணர்வுறு நிலை மாற்றமடையும். நாம் ஒவ்வொருவரும் அத்தகைய உணர்வுறு நிலையை அடையும் வரை கூட்டு உணர்வுறு நிலையை எட்ட முடியாது. மேலும் சமூகத்திற்குள் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மக்கள் ஒன்று கூடி இந்த உச்சகட்ட உணர்வுறு நிலையை அடையும் வரை அது நடக்கப் போவதில்லை. இந்நாட்களில் நாம் சில அறிவியல் ஆராய்ச்சிகளைப் பற்றி படிக்கும்போது சுற்றுச்சூழல்தான் மரபியல் தன்மையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என தெரிகிறது. இது நிரூபிக்கப்பட்ட அறிவியல் உண்மை. ஒரு குடும்பத்தில் உள்ள சூழலை பொறுத்து குழந்தையின் வளர்ச்சியும் அதற்கேற்ப தீர்மானிக்கப்படுகிறது. மரபியல் தன்மை ஏற்கனவே சுற்றுச்சூழலால் தீர்மானிக்கப்படுகிறது. இது முதன்முறையாக இரண்டு குரோமோசோம்கள் சந்தித்து அவை ஒரு முட்டையை உருவாக்கி பின்னர் கருவாக உருமாறி பன்மடங்காகும் மிக ஆரம்ப நாட்களில் இருந்தே தொடங்குகிறது. ஆனால் ஒவ்வொரு கணமும் அது சுற்றுப்புறங்களால் பாதிக்கப்படுகிறது. வன்முறை சூழலில் இருக்கும் தாயின் வயிற்றில் வளரும் கருவின் இயல்பும் அமைதியான புனிதமான சூழ்நிலையில் வளரும் கருவின் இயல்பும் வேறுபட்டதாக இருக்கும்.
அந்த குழந்தை பிற்காலத்தில் எப்படி சிந்தித்து தன்னை வெளிப்படுத்தும் என்பது முற்றிலும் மாறுபட்டிருக்கும். மேலும் இவை அனைத்தும் அந்த சூழலால் தீர்மானிக்கப்படுகிறது. நம் குடும்பத்தில் நாம் நடந்து கொள்ளும் விதம் நம் குடும்பத்தின் எதிர்காலத்தை அமைத்து பண்படுத்துகிறது. அது அவ்விதமே தொடர்கிறது. நீங்கள் மயான பூமிக்கு, அதாவது தகனம் செய்யும் மைதானம் அல்லது கல்லறைக்கு செல்லும்போது ஒரு விஷயத்தை கவனித்தீர்களா? உதாரணமாக, அனைவரும் மிகவும் சோகமான, வருத்தம் தோய்ந்த மனநிலையில் இருக்கலாம். ஒருவேளை அனைவரும் தெய்வீக நினைவில் மூழ்கியிருக்கலாம் அல்லது இறந்து போனவரின் நினைவாக இருக்கலாம். ஆனால் இந்த சூழல் நம்மை சமமான அளவில் பாதிக்கிறது. இந்த சோகத்திலிருந்து யாராலும் தப்ப முடியாது. அதேபோல் நீங்கள் ஒரு பார்ட்டி, கிளப் ஹவுஸ் ஆகியவற்றுக்கு சென்று அங்கு என்ன நிகழ்கிறது என்பதை பார்க்கும்போது அங்குள்ள சூழல் வித்தியாசமாக இருக்கும். அது உங்களை வேறு விதமாக பாதிக்கிறது. மருத்துவமனையில் இதே போன்ற விஷயங்கள் நிகழும். உதாரணமாக, உங்கள் அன்புக்குரியவர் மருத்துவமனையில் இருந்தால் நீங்கள் அவரை பார்க்க செல்லும்போது அங்கு உங்களுக்கு என்ன நிகழும்? எனவே இது அனைத்தும் சூழலை பொறுத்தது. நமது மனநிலை, உணர்ச்சிகள், எண்ணங்கள், செயல்கள் ஆகியவற்றை சுற்றுச்சூழல் தீர்மானிக்கிறது மற்றும் அதன் அடிப்படையில் நமது மரபணுக்களும் மாறுகின்றன. அது நம் மனநிலையின் அடிப்படையில் தானாகவே தன்னை சரிப்படுத்திக் கொள்கிறது. எனவே நம்மில் பலர் ஒத்த எண்ணம் கொண்ட தீவிர ஆன்மீகவாதிகள் ஒன்று சேரும்போது சூழல் அதற்கேற்ப மாறும். அதே நேரத்தில் இரு தீவிரமான அபியாசிகளா அல்லது அவ்வளவு தீவிரமில்லா 200 அபியாசிகளா? இதில் எது முக்கியம் என்று யோசிக்க வேண்டும். அபியாசிகளின் எண்ணிக்கையா அல்லது ஒவ்வொரு நபரின் உணர்வுறு நிலையின் தரமா? எனவே இது மிகவும் சுத்திகரிக்கப்பட்ட உணர்வுறு நிலையை பற்றியது என்று பாபுஜி கூறுகிறார். ஆனால் இது ஒருவரால் மட்டுமல்ல, பலரின் கூட்டு உணர்வுறு நிலையால் ஆனது. அவ்வாறு நடக்கும்போது அது சமூகத்தில் பிரதிபலிக்கும். இந்த மது அல்லது நாகராஜாவை பாருங்கள், அல்லது இந்த கிரீஷை பாருங்கள். அவர்கள் இந்த சமூகத்திற்கு உத்வேகம் அளித்து தன்னை மாற்றிக்கொள்ள நினைக்கும் ஒருவருக்கு ஆஹா, சகஜ மார்க்கத்தால் என்னையும் மாற்ற முடியும் என உணர வைக்கிறார்கள். நாகராஜ் மாறினால், கிரீஷ் மாறினால், மது மற்றும் கௌஷிகா மாற முடிந்தால் நானும் மாற முடியும். எனவே இந்த நேரத்தில் நம் பங்கு உங்களுக்கு தெரியும். நாம் தான் தயாரிப்பு பொருள், நாம் தான் விற்பனையாளர்கள், நாம் தான் விஞ்ஞானிகள், நாம் தான் சோதனை. அந்த பரிசோதனையின் விளைவும் நாமேதான்.
இதோ பார், சகஜ மார்க்கத்தால் என்ன உற்பத்தி செய்ய முடியும் என்று காட்டுவதற்கும் கூறுவதற்கும் நம்மிடம் வேறு எந்த தயாரிப்பு பொருளும் இல்லை. சமூகத்தில், அலுவலகத்தில், வீட்டில் நம் நடத்தை, பேசும் விதம், நடந்து கொள்ளும் விதம் போன்றவற்றில் நம்மை எப்படி வெளிப்படுத்துகிறோம் என்பதுதான் முக்கியம். மற்றவர்களிடம் பக்தி, புனித உணர்வு, மரியாதை உணர்வு ஆகியவற்றை உருவாக்கும் வகையில் வாழ்க்கையை நடத்துங்கள். எனவே நீங்கள் பயபக்தியுடன் இருக்க வேண்டும். உங்களுக்குள் புனிதமாக, அதாவது ஆம், என்னுள் இருக்கும் தெய்வீகத்தின் அல்லது கடவுளின் உருவகம் நானே என்று உணர வேண்டும். மேலும் இந்த அதிர்வுகள் மற்றவர்களின் இதயங்களைத் தொடும்போது மெதுவாக அந்த நபரும் மாஸ்டர் போல ஆக வேண்டும் என விரும்புவார். அதனால்தான் பாபுஜி, நான் சீடர்களை உருவாக்கவில்லை, மாஸ்டர்களை உருவாக்குகிறேன் என்றார். எனவே வளர்ச்சியடைந்த உணர்வுறு நிலையுடன் பல மாஸ்டர்கள் இருக்கும்போது மனித குலம் மாறும்.